எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற தேவ ஜனங்களே, நம்முடைய ஆண்டவர் வருகிறார். இன்றைக்கு அவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவர். இன்னைக்கு ராஜாதி ராஜாவாக, சேனைகளின் கர்த்தராக, நம்முடைய பாவங்களுக்கு விடுதலை கொடுத்தவராக, தம்முடைய பரிசுத்தவானாக இயேசு வருகிறார். முழு உலகமும் கர்த்தரை எதிர்பார்க்கக்கூடிய நாட்கள் உண்டு. முழு உலகமும் கர்த்தரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இயேசு வருகிறார். எனக்கு அன்பான தேவப்பிள்ளை, வேதம் சொல்லுகிறதை நாம் வாசிப்போமானால் வெளிப்படுத்தின புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலிருந்து போகும் பொழுது அவருடைய ஜீவனை விதைத்து விட்டு சென்றார். அவருடைய ரத்தம் பூமியிலே சிந்தப்பட்டது. சிந்தித்து பாருங்கள், கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் தேவனை ரோம அரசாங்கம் இஸ்ரவேலும் துன்பப்படுத்தினார்கள். ஆனால் தேவ பிள்ளை, அவர் சிந்தின ரத்தம் இந்த பூமியிலே கோடா கோடி மக்களுக்கு விடுதலை கொடுத்தது. இப்பொழுது இயேசு வருகிறார் என்று சொன்னால் எதற்கு வருகிறார்? தான் விதைத்ததை அறுக்க வருகிறார். எதை விதைத்து சென்றார்? தம்முடைய சொந்த ரத்தத்தை, தன் ஜீவனை கர்த்தர் நமக்கு விதைத்து சென்றார். என கண்பான தேவ பிள்ளை, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தாம் விதைத்ததை அறுக்க வருகிறவர் என்று. சங்கீதத்தின் புஸ்தகம் 126ஆம் சங்கீதம் 5வது வசனத்தை வாசித்தோமானால், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். என கண்பான தேவ பிள்ளையை, கர்த்தராகிய ஆண்டவர் நமக்காக தன் ஜீவனையை விதைத்து விட்டு சென்றார். வேறு ஒன்றும் அல்ல, மற்ற எந்த காரியத்தையும் அல்ல. அவர் நமக்காக வந்து பாவமே அறியாத இயேசு கிறிஸ்து நமக்காக பாவமாக்கப்பட்டவர், நம்மை மீட்கும் பலியாக, நம்மை கர்த்தருக்குள் நம்மை சேர்த்து கொள்ளும்படியாக, ஆதியிலே ஆதாமும் ஏவாளும் செய்த சூழ்நிலையிலிருந்து நாம் விழுந்து போன நம்மை கர்த்தர் மீட்டெடுத்து அவருடைய பிள்ளைகளாக மாற்றும்படியாக தான் விதைத்ததை அறுக்க வருகிறார். என கண்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தரை அறிந்து கொள்ளக்கூடிய அனுபவம் நமக்கு இருக்கிறதா?
எனக்காக ஒரு ஜீவன் அடிக்கப்பட்டார், என்னுடைய பாவத்தை அவர் சுமந்து கொண்டார், நான் பட வேண்டிய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். சிலுவையிலே மரிக்க வேண்டிய நான் இன்றைக்கு என்னை கர்த்தர் விடுதலை ஆக்கினார் என்கிற ஒரு உணர்வு இருக்குமானால் நீ சொல்லுவாய், கர்த்தாவே, நீ விதைத்ததை அறுக்க வருகிறீர், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். என கண்பான தெய்வ பிள்ளையை கர்த்தர் நம்முடைய சபைக்கு விசுவாசிகளுக்கு சொல்லக்கூடிய காரியம் அதுதான். ஏனென்றால் அவர் கண்ணீரோடு விதைத்து சென்றார், அவருடைய கிருபைகளை எல்லாம் நமக்கு கொடுத்தார். என கண்பான தெய்வ பிள்ளையே, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய அறுவடையை சேர்க்க வருகிறார். எதை விதைத்து விட்டு சென்றார்? வசனத்தை. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். என கண்பான தெய்வ பிள்ளையை, கர்த்தராகிய ஆண்டவர் நமக்காக ஜீவன் கொடுத்த ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வருகிறேன். யாரெல்லாம் இந்த வசனத்தை கேட்டு தங்கள் பாவங்களை அறிக்கை செய்து ஒரு புது வாழ்வை பெற்று கொண்டிருக்கிறானோ அவனை சேர்க்கவே இயேசு வருகிறார். அதுதான் தேவனுடைய வருகையின் அடையாளம். நாம் தேவனுக்கு ரகசிய வருகையிலே காணப்பட நம்முடைய வாழ்க்கையிலே கரை திரையற்றோர் வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தரை சார்ந்திருப்போமானால் தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்த வல்லவராக இருக்கிறார். அவரால் ஆகாதது ஒன்றுமே இல்லை. தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறபடினாலே நாம் மகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதிப்போம், விசுவாசத்தோடு கர்த்தரை ஆராதிப்போம். அப்பொழுது கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடித்தார். ஆகவே இந்த காலவெளியிலே தேவன் வருகிறதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. நமக்காக தன் ஜீவனை விதைத்தவர் நம்மை சேர்த்து கொள்ள வருகிறார். அந்த ஜீவன் நமக்குள்ளே இருக்கிறபடினாலே நாம் அவரை காண ஆயத்தப்பட வேண்டும். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் மாறாத இன்ப நாமத்தினாலே உம்முடைய சமூகத்தை வந்திருக்கிறோம் ஐயா. நீர் கிருபையின் தேவன், நீர் எங்களை அழைத்தவர், நீர் எங்களை பேர் சொல்லி அழைத்தவர், எங்களை உம்முடைய கையில் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிற கர்த்தாவே, நீர் ஆசீர்வதியும் சுவாமி. இந்த கால வேளைக்காய் உமக்கு நன்றி. புதிய கிருபைகளை தாரும். நாங்கள் உம்மோடு கூட நிலைத்திருக்க எங்களை உதவி செய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் அனைவரோடு இருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.